சூர்யாவின் கங்குவா நவம்பர் பதினான்காம் தேதி பல மொழிகளில் வெளியாகியுள்ளது. கே இ ஞானவேல் ராஜா தயாரிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் இந்த திரைப்படம் அதிக பொருட்செலவில் உருவாகியுள்ளது. இந்தியாவின் பல நகரங்களில் நடந்த விளம்பர நிகழ்ச்சியை தொடர்ந்து கடந்த பதினொன்றாம் தேதி ரியாத்தில் கங்குவா படத்திற்கான விளம்பர நிகழ்ச்சியை அன்சாரி மதார் அவர்களின் முயற்சியில் ஆலிவ் ஈவன் கம்பெனி, எமோஷன் மற்றும் தம்பீஸ் இணைந்து ரியாத் மலாஸ் லூலு மார்க்கெட் அரங்கத்தில் சிறப்பாக நடந்தது. இதில் நடிகர் சூர்யா, நடிகர் பாபி தியோல் மற்றும் மற்ற பட குழுவினர்கள் பங்கு கொண்டார்கள். செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் நடிகர் சூர்யா மற்றும் நடிகர் பாபி தியோல் அவர்களது ரசிகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் கங்குவா பற்றி கலந்துரையாடினார்கள். முதன் முறையாக ரியாத்துக்கு வருகை தரும் சூர்யா, பாபி தியோல் மற்றும் அவரது குழுவினருக்கு ரியாத்தில் ரசிகர்கள் அதிக அளவில் குவிந்ததால் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.